ஸ்ரீமதே ராமமானுஜாயன் மகா ஸ்ரீமத் வரவரம் நியன் மகா அண்ணன் திருவிடிகளே சரணம் பொன்னடியாம் எது பகவத் சம்பந்தம் பகவத் சம்பந்தம் என்றால் எம்பெருமானுக்கு நமக்கும் இடையே உள்ளான உறவு சம்பந்தம் என்றால் உறவு நமக்கும் எம்பெருமானுக்கும் உண்டான உறவு என்ன எம்பெருமானுடைய உறவு நமக்கு உண்டா என்றால் நம் அனைவருக்கும் உண்டு எம்பெருமானிடத்துல இருந்து பிறந்தவர்கள் பிரம்மா போன்றவர்கள் மட்டுமல்லாது இந்த உலகமும் ஆபியா ஆசீத் அந்தரிக்ஷம் என்று வேதம் சொல்லுகிறது எம்பெருமானுடைய நாபிகினில் இருந்து இந்த உலகமே பிறந்தது அது எப்படி இல்லை என்று சொல்ல முடியும் இவையெல்லாம் பகவத் சம்பந்தங்களே அல்லவா என்றால் இவையெல்லாம் நாம் ஒப்புக்கொள்வதாலே சம்பந்தம் ஆகுவதில்லை இவையெல்லாம் ஏற்கனவே இருக்கின்றன அவன்தான் நம்மை படைத்தான் அவனுடைய சரீரமாகத்தான் நாம் என்றென்றும் இருக்கிறோம் இதனால் என்ன வருகின்றது நமக்கு ஒன்றும் வருவதில்லை நாம் சம்சாரத்திலே மூழ்கி கிடைக்கின்றோம் பிறகு பகவத் சம்பந்தம் என்றால் என்ன பொழுது பாருங்கள் எம்பெருமானுடைய திருவயிற்றிலிருந்து மலர்ந்த தாமரையிலே பிறந்தவன்தான் பிரம்மா அதாவது எம்பெருமானுடைய வயிற்றிலே இருந்து நேரடியாக ஈன்றெடுத்த புதல்வன் எம்பெருமானுடைய நேரடி புதல்வன் பிரம்மா ஆனால் பிரம்மாவானவன் சம்சாரிகளிலே தலைவனாக இருப்பதாக நாம் பார்க்கின்றோம் ஆக நேரடியாக பகவத் சம்பந்தத்தால் என்ன உண்டாயிற்று ஒன்றும் உண்டாகவில்லையே பிறகு பகவத் சம்பந்தம் என்றால் என்ன ஆக எம்பெருமான் நமக்கு உத்பாதகன் அதாவது பிதா அவன் நம்மை பிறப்பித்தவன் நமக்கு கரண கலையோரங்களை கொடுத்தவன் நாம் அவனுடைய சரீரமாகவும் இருக்கின்றோம் அவனுடைய திருமேனியாகவும் இருக்கின்றோம் அதனால் நமக்கு எம்பெருமானுடைய உறவு என்பது பல வழிகளிலே இருக்கின்றது நாம் அவனுடைய திருமேனியாக இருக்கின்றோம் அவன் இந்த உடலை நியமிக்கும் ஆத்மாவாக இருக்கின்றான் அவன் நமக்கு பிதாவாக நமக்கு கரண விவரங்களை கொடுத்து உத்பாதகனாக இருக்கின்றான் நாம் அவனுடைய பிள்ளையாக இருக்கின்றோம் இதெல்லாம் பகவத் சம்பந்தமா என்றால் இல்லை என்று அவர்களை செய்கிறார் சுவாமி ஆலவந்தார்